முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: புண்ணியம் சேர்க்கும் ஆடி ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக திகழப்படுகிறது. அன்றைய நாளில் பலரும் தங்களுடைய இல்லத்தில் அம்மனுக்காக படையலிட்டு கூழ் காய்ச்சி பிறருக்கு ஊற்றுவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். இன்னும் சிலருக்கு அந்த பழக்கம் இல்லாமல் இருக்கும். பல அம்மன் ஆலயங்களில் ஆடி ஞாயிற்றுக்கிழமையில் திருவிழா கோலம் போல் இருக்கும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆடி மாதத்தின் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை எந்த முறையில் அம்மனை வழிபட்டால் புண்ணியங்கள் உண்டாகும் என்றுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆடி ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு. ஒருவர் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்திற்கும் அவர்கள் செய்த கர்ம வினைகளே காரணமாக திகழ்கிறது. இந்த கர்ம வினைகளை நீக்குவதற்கு தங்களால் இயன்ற அளவிற்கு தான் தர்மங்களை செய்ய வேண்டும். இந்த தான தர்மங்களை செய்வதன் மூலம் புண்ணிய கணக்கு என்பது உயரும். புண்ணியங்கள் அதிகரிக்க அதிகரிக்க கர்ம வினைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதனால் யார் ஒருவர் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் தங்களுக்கு புண்ணியம் சேர்ப்பதற்கும் தங்களுடைய பரம்பரைக்கு புண்ணியத்தை சேர்ப்பதற்கும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஆடி ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தின் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை என்பது ஜூலை மாதம் முடிந்து விட்டது. அதாவது நாளை 3ஆம் தேதி ராகு காலத்தில் இந்த பரிகாரத்தை தவிர்த்துவிட்டு மீதம் இருக்கக்கூடிய நேரத்தில் ராகு காலத்திற்கு இந்த பரிகாரத்தை தவிர்க்கணும். இருக்கக்கூடிய அம்மனை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபங்களை ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். இந்த தீபங்கள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. தங்களுடைய விருப்பமான பெண் தெய்வம் எந்த தெய்வமோ அந்த தெய்வத்தை நினைத்து தான் வழிபாடு செய்ய போகிறோம். கண்டிப்பான முறையில் நம்முடைய இஷ்ட தெய்வத்தின் படத்தை நம்முடைய வீட்டில் நாம் வைத்திருப்போம். அந்த படத்திற்கு முன்பாக கூழ் காய்த்து வைக்க வேண்டும். கூழ் காய்ச்சல் தெரியாது என்பவர்கள் தயிரை நைவேத்தியமாக வைக்கலாம், அல்லது மோரை நைவேத்தியமாக வைக்கலாம், அல்லது மஞ்சள் பூசணிக்காயில் ஏதாவது ஒரு உணவை பொருளை தயார் செய்து அதை நைவேத்தியமாக வைக்கலாம். இயன்றவர்கள் இந்த 4 பொருட்களை நைவேத்தியமாக வைப்பது சிறப்பு. இயலாதவர்கள் இதில் ஏதாவது ஒன்றை மட்டுமாவது நைவேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு முழு மனதோடு நம்முடைய கர்ம வினைகள் தீர வேண்டும் என்றும் நம்முடைய கஷ்ட காலத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றும் முழு மனதோடு வேண்டிக் கொண்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு வழிபாடு செய்த பிறகு நாம் நெய்வேத்தியமாக வைத்த பிரசாதத்தை எடுத்து அதில் சிறிதளவு மட்டும் நாம் உண்டுவிட்டு மீதம் இருக்கக்கூடிய அனைத்தையும் அருகில் இருக்கக்கூடிய யாருக்காவது தானமாக தர வேண்டும். அதிக அளவில் செய்யும் பட்சத்தில் நிறைய பேருக்கு தானமாக தரலாம். சிறிதளவு மட்டும் தான் செய்கிறோம் என்றால் அதற்கேற்றாற்போல் பிறருக்கு தானமாக கொடுக்க வேண்டும். இப்படி கொடுப்பதன் மூலம் நமக்கு புண்ணியங்கள் உண்டாகும். எளிமையான இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டை முழு மனதோடு நம்முடைய விருப்பமான பெண் தெய்வத்தை நினைத்து செய்தால் கண்டிப்பான முறையில் அந்த அம்மனின் அருளால் நம்முடைய கர்ம வினைகள் நீங்குவதோடு புண்ணியங்கள் உண்டாகும் என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.